ஒரு கோடி. அஸ்வின் ராவ் வியாபாரம் பற்றி உங்களில் ஒருவன் அனலைஸ் ஏகே. இப்போ நான் ஒரு சிவன் கோயிலில் இருக்கேங்க. நம்ம ஸ்கேம் டிவி முருகேசன் சாரு, மற்றபடி இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து எல்லாருக்கும் அவேர்னஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ அரெஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு நாள் ஆக போகுது. இப்போ இந்த முப்பத்தி மூணு நாளில் அரெஸ்ட் ஆனவங்க யாருமே வெளியே வரல. இது என்ன நடக்குது, என்ன ஆகுது, என்ன ஆக போகுது, எதுவுமே நமக்கு தெரியல. மக்கள் பணம் கொடுத்த முதல் முதலீடு செஞ்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல புளியை கரைச்சிட்டு நெருப்பு கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பாருங்கள், இங்கே எனக்கு பின்னாடி ஒரு சிலை. இந்த சிலையை பார்த்தோன்னா எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது இந்த சிலை என்னென்னா, என் பின்னாடி இருக்கு பாருங்கள், தன்னைத்தானே செதுக்கிக்கிறது, தன்னைத்தானே அந்த உளியை வச்சு சுற்றில வச்சு அடித்து செதுக்கிக்கிற சிலை ஒரு சிலை. இந்த பணம் கொடுத்தவங்க எல்லாருமே அப்படி தான். இன்றைக்கி பணத்தை கொடுத்துட்டு அவங்கள அவங்கள செதுக்கலை, சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க, கெட்டு போயிட்டுருக்காங்க, செத்து போயிட்டுருக்காங்க. இப்போ அஸ்வின் ராவ் என்ன பண்ணுறார்? இப்போ இது உண்மை உண்மைன்னு சொல்லி தானே பணம் வாங்கினாங்க. இப்போ வரைக்கும் யாருமே முன் வரல. முன் வரலன்னா பணம் வாங்கின அஸ்வின் அஸ்வின் ராவ் மாதிரி பணம் வாங்கின யாருமே இது என்ன ஏதுன்னு சொல்ல வரல. இப்போ ரமேஷ் கண்ணா வந்து ஒளர் ஒளர்னு ஒளர்னார். அவர் என்ன ஒளர்னார்? என்னை பற்றி பேசுகிறாரு, உன்னை பற்றி பேசிட்டு போட்டோம், என்ன விஷயம் அப்படிங்கிறத நீ சொல்லலாம்ல. இப்போ வரைக்கும் சொல்லலை. நானும் ஆடியோ போட்டேன். ரமேஷ் கண்ணா அதை பற்றி எதுவுமே, ஏன்னா உண்மை இருந்து உண்மை என்னன்னு சொல்ல முடியல, இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்போ நாங்கள் எல்லோரும் அது இல்லைன்னு தானே நாங்கள் பேசுவோம். இப்போ ஜெயராஜ் சார் பாருங்கள், பணத்தை கொடுத்துட்டு ஜெயிலில் உட்காந்துருக்காரு. அவருக்கு என்ன தலையெழுத்தா? ம் போன மாதம் முப்பத்தி ஒன்றா முப்பாந்தேதி என்னமோ, போன மாதம் கடைசியில் ஜெயராஜ் ச ஜெயராஜ் அவங்களோட மனைவி போய் அவங்களோட கல்யாண நாளை ஜெயிலில் கொண்டாடுறாங்க. எவ்வளோ ஒரு மன கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்கள். பணத்தையும் வாங்கிட்டு அவங்க எவ்வளோ கலெக்ஷன் பண்ணாங்க, அது என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அது விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. அது நாளைக்கு என்ன நடக்க போதோ அது நடக்கட்டும். ஆனால் அஸ்வின் சார், நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அவர் உள்ளே உட்காந்துருக்கார்.
சில பேர் செந்தாமரை கண்ணன், சம்பத் மாதிரி ஆளுங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அஸ்வின் பதில் சொன்னால் மட்டும்தான் இது வந்து தீர்வுக்கு வரும். இப்போ நிறைய பேர் பாருங்கள், இது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் ஹெட்டுங்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னே எனக்கு புரியலை. ஏன் நீங்கள் இப்படி மறைஞ்சே இருக்கீங்க? இந்த இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். ஏன் இப்படி நீங்கள் மறைஞ்சே இருக்கீங்க? ஒரு விஷயத்த முடிச்சு கொடுக்குறேங்கிறீங்க. இப்போ ஒரு ஜெயராஜ் சார் உள்ளே வந்தப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? பத்து நாளில் அவனை ராஜா மாதிரி கூப்பிட்டு வெளியே வந்துடுவேன். நீங்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் அங்கே எப்படி இருக்காரோ, அவர் நிலைமை எப்படி இருக்கோ, ஒவ்வொருத்தனும் ஜெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சுகபோகமாக வாழ்ந்தவங்க, நல்ல ஒரு பணங்காசு எல்லாத்தோட வாழ்ந்தவங்க. இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரி, அது அவங்களுக்கு கடவுள் கொடுத்த தண்டனையாக இருக்கட்டும். ஆனால் உண்மை இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே சொல்லலாம். அப்போ இல்லையா அப்படின்னு நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? இது நான் எல்லாருக்காக கேட்குற கேள்வி தான். எல்லோரும் எங்களை கேட்குறது, சார் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் என்னென்னு. நிறைய பேர் பாவம் வெளியில் வரவே யோசிக்கிறாங்க, பணம் கொடுத்தவங்க கேட்க யோசிக்கிறாங்க. ஏன்னா பண விஷயம், மற்றதுனா கூட பரவாயில்ல. அந்த பணம் வந்து வருமா வராதான்னு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு டீம் லீடரும் ரமேஷ் கண்ணா மாதிரி ஒவ்வொரு டீம் லீடர் அஸ்வின் ராவ், ரவிச்சந்திரன், சாமிநாத ஐயர், இந்த இன்னைக்கு ஸ்கேம் டிவி முருகேசன் ஐயா வந்து சாமிநாத ஐயரை பற்றி பேசுகிறாரு. அவ்வளோ விஷயம், அத் அவ்வளோ சொத்து. அவர் அதெல்லாம் டீட்டெயில் இல்லாமையா பேசுவார். யோசிச்சு பாருங்கள். எட்டாந்தேதி அன்னைக்கு சிபிசிஐடியில் வந்து ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன் பாருங்கள், அந்த ஆவணங்கள் ரெடி பண்ணுறதுக்கு, டாக்குமெண்ட் தயார் பண்ணுறதுக்கு அந்த சீலெல்லாம் அவன் ரெடி பண்ணியிருக்கான். அதெல்லாம் விஷயம் வந்திருக்கு. அவ்வளோ எவிடன்ஸோடு அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த உண்மை எது பொய் ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட முப்பது ஏற்கனவே இப்படி தான் அஸ்வின் சார் உங்களோட அந்த கேரளா கேஸில் வந்து அது இப்போ வரைக்கும் கேஸ் போயிட்டுருக்கு. அடுத்த ஹியரிங் வரப்போகுது. அது என்றைக்கு அந்த ஹியரிங் டேட்டு கூட எனக்கு தெரியாது, நான் பார்த்து தான் சொல்லணும். இப்போ அதில் அப்படி தான் அவர் வந்து தொண்ணூறு நாள் உள்ளே இருந்தார். அப்புறம் நீங்கள் போய் அறுபது நாள் உள்ளே இருந்தீங்க. இப்போ வரைக்கும் திரும்ப பதில் இல்லை. சரி, ஏதாவது தெரிஞ்சுக்கலாமே, எனக்கும் சொந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்கள் பொண்ணுகிட்ட ஃபோன் அடித்து கேட்டால் உங்கள் பொண்ணோட பேச்சு என்ன நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஷாலினி வந்து பேசுகிறது சரியான ஒரு விஷயமே கிடையாது. இப்போ நான் பேசுறதுலாம் உங்களுக்கு கோவம் வரும். என்னடா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க கான்டாக்ட் யார் கிடைக்குதோ அவங்கள்ட்ட தானே பேச முடியும். அந்த பொண்ணு என்ன மிரட்டுது? ஆ, பணம் வாங்கியிருக்கீங்க பிஸ்னஸ்க்குன்னு. இப்போ உங்கள் பொண்ணு யார் வீட்டு காசில் சாப்பிட்றாங்க? அடுத்தவங்க காசு தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பதில் சொல்ல வேண்டியதானேங்க. நீங்கள் ஏன் சார் ஒளிஞ்சிருக்கீங்க? நீங்கள் வெளில வந்து சொல்ல வேண்டியதானே? டாக்குமெண்ட் இருந்தால் கொடுக்க வேண்டியதானே? அப்போ இல்லையா டாக்குமெண்ட்டு? அப்போ இது உண்மை இல்லையா, பொய்யா? சொல்லுங்கள் கொஞ்சம். நாங்கள் என்ன நினப்போம், என்னங்கிறத எப்படி வந்து இந்த விஷயம் முடிவுக்கு வரப்போகுதுன்னே தெரியல. பாவங்க, எல்லாருமே பாவங்க. பணம் கொடுத்த அத்தனை பேரும் பாவங்க. உங்களுக்கு இந்த பணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் காரு, வீடு, எப்படியோ நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்துருந்துருக்கலாம், வாங்கினதை கொடுத்துட்டாச்சும் வாழ்ந்துருக்கலாம். எல்லார்ட்டையும் ரொம்ப மோசமாக வசூல் பண்ணியிருக்கீங்க அஸ்வின் சார். உங்களோட வசூல் வேட்டையெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. உங்களுக்கு சப்போர்ட்டாக அவர் ஜெயராஜ் ஜெயராஜ் அவர் பண்ணது மிகப்பெரிய தவறு. இன்றைக்கி அவர் கூட இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப தவறு, பாவம். அந்த இவர் மொட்டை சரவணன், அவர் வாலாஜா மூர்த்தி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கூட. இப்போ செந்தாமரை சம்பத் ஒளிஞ்சிருக்கான். ஆனால் நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா அவன் மேலே செந்தாமரை மேலே எஃப்ஐஆர் ஆகி அவன் கூட இப்போ அவனுக்காக பணம் வாங்கி கொடுத்தவங்க காளிதாஸ், அம்பிகா, முருகன், சசிகுமார் இவங்களாம் மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க. தப்பு பண்ணாங்க, இன்றைக்கி மாட்டியிருக்காங்க. அதே மாதிரி க கடலூரில் பார்த்தீங்கன்னா இவன் மேலே எஃப்ஐஆர் ஆகி சம்பத் ஓடி போயிட்டான், செந்தாமரகனும் ஓடி போயிட்டார், அஸ்வின் ராவ் ஓடி போயிட்டார். ஏன் ஓடுறீங்க? செந்தாமரை கண்ணன்லாம் நீ என்னென்ன அனுப்பிச்ச, எவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்ச? ஆர்பிஐயில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து மொமெண்டம் கொடுக்க போகிறாங்கன்னு ஏன் அதெல்லாம் ஒன்றுமே? அப்போ ஏன் இவ்வளோ பொய்? ஆ நீ ஏமாற்றி என்னத்தை சாதிக்க போகிற? அதனால் சார் இது எல்லாத்துக்கும் பதில் வந்து அஸ்வின் சார் தான் சொல்லணும். அஸ்வின் சார் கொஞ்சம் வெளியே வாங்க, வந்து என்னங்கிறத சொல்லுங்கள். இது மேலும் மேலும் ஒரு பெரிய புரட்சியாக வெடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட பதில் உண்மையாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி அரெஸ்ட் பண்ண அத்தனை பேரையும் காப்பாற்றுவான் அந்தந்த டீம். இப்போ அஸ்வின் ராவ் சார், அஸ்வின் ராவ் டீம்னா அஸ்வின் ராவ் டீம். சாமிநாதையர்கிட்ட உண்மை இருக்குன்னா டாக்குமெண்ட் வந்தால் தான் உண்மை. ஏன்னா எங்களை நம்ப வச்சு நீங்கள் கழுத்த இருக்கலாம், எங்களை நம்ப வச்சு நீங்கள் நம்பிக்கையின் பேரில் பணத்தை பிடுங்கியிருக்கலாம். ஆனால் போலீஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும், கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் பேப்பர் தான் பேசும், எவிடன்ஸ் எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் பேசும். அதனால் இந்த பாருங்க, யார் எதை நம்புகிறாங்களோ இல்லை, நம்ம கடவுளை நம்புகிறோம். அந்த கடவுள் கோயிலேருந்து பேசுகிறேன். உங்களுக்கெல்லாம் நல்ல வா நல்ல வாழ்க்கை அமையணும், மேற்கொண்டு இருக்கிற காலத்துலையாச்சும் நல்ல மாதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி கெட்ட பிரச்சனை விஷயங்கள் இதெல்லாம் வேணாம். என்ன நம்ம இது பண்ணிட்டு போக போகிறோம்? இந்த பாருங்க, சிவன் கோயில் தான். செந்தாமரைக்கெலாம் கோயிலை பற்றி ஒரு துளி கூட அவனுக்கெலாம் கவலை இல்லை. அவனுக்கு என்ன தெரியுமா, அவன் எங்கேயோ ஒரு ஹோட்டலில் நல்லா ரூம் போட்டு தங்கியிருக்கான். பொண்டாட்டி பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ஊரா விட்டு காசு கோடி கோடியாக கிடக்குது. பொள்ளாச்சியில் அவ்வளோ பெரிய பங்களா கட்டி அந்த வீடு வீடியோ எடுத்து யாரோ வெளியே விட்டதுக்கப்புறம் அந்த வீட்டில் யாருமே இல்லை, சும்மா கிடக்குது. எதுக்கு அடுத்தவங்க காசில் எதுக்கு? ஆ இப்போ உங்கள் பிள்ளைங்க போகிற வழியில எங்கேயாச்சும் அடிபட்டு செத்துப்பிட்டா என்ன பண்ணுவீங்க? இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒன்று தவறாக நடந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏன் அடுத்தவங்களோட பாவத்தை சம்பாதிக்கிறீங்க? மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு இந்த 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 பிஸ்னஸ்ன்னு சொல்லி வாங்கினீங்களே, ஃபாரின் ஃபண்டு, இரிடியம்.
என்னென்னமோ ஆன்டி குட்டி எந்த குட்டியோ, ஆனால் இவ்வளோ சொல்லி வாங்குனீங்கல்ல, எல்லாமே ஃபேக்காக தான் இருக்குது. ம் எதுலேயுமே உண்மையே இல்லை. அப்படி நம்ம வந்து பணத்தை சேர்த்து வச்சு என்ன தப்பு, அந்த பணத்தில் வந்து என்ன பண்ணிட போகிறோம்? ஒன்றுமே புரியல. அஸ்வின் சார், தயவு செஞ்சு திரும்ப திரும்ப நான் உங்களை கேட்குறேன், வெளியே வாங்க. நீங்கள் உங்கள் அட்வொகேட்டை மட்டும் வச்சு பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. கஷ்டப்படுறது அங்கே உங்களால் பாதிக்கப்பட்ட ஜெயராஜ் மற்றவங்க தான். கொஞ்சம் நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் எல்லாருமே தப்பிக்க முடியும், எல்லாருக்கும் ஒரு பதில் கிடைக்கும். அதனால் இதை ஒரு வேண்டுகோளாக வச்சு ஒரு விஷயத்தை முடிச்சு கொடுங்க. இப்பயும் சொல்லியிருக்கீங்க தீபாவளிக்கு முன்னாடி முடியும்னு, என்ன முடிய போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. நல்லதே நடக்கட்டும். ஓம் நம சிவாய.